Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடைப்பருவ தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் Model Question Paper தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு கொஷின் பேப்பர் நீங்கள் ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நமக்கு டோட்டல் மார்க்ஸ் வந்து ஐம்பது மதிப்பெண்க்கு கேட்டிருக்காங்க மூன்றாம் இடைப்பருவ தேர்வில். மேம் எங்களுக்கு தேர்ட் மிட்டம் இல்லை, முழு ஆண்டு தேர்வு தான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் இதை ரிவிஷன் பண்ணிங்கன்னா அதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம படிக்கிறது என்றைக்குமே வேஸ்ட்டாக போகாது. நான் அதுக்கும் சேர்த்து படித்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இதை ரிவிஷன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது ஆனுவல் எக்ஸாமினேஷன் முழு ஆண்டு தேர்வுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Fifty marks. So before இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் என்னென்னா, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தது ஃபில் இன் the blanks இருக்குது இல்லையா, இது வந்து சூஸ். அதுக்கு அடுத்தது நிரப்புக இருக்குது, பொறுத்துக இருக்குது, சரியாக தவறாக இருக்குது. இதெல்லாமே வந்து ஒன் மார்க்ஸில் கவர் ஆகும். ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா டூ மார்க்ஸில் ஒன் மார்க்ஸும் கேட்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. டூ மார்க்ஸில் ஃபோர் மார்க்ஸ்லன்ற மாதிரி. டூ மார்க்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா எதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாத கொஷின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அது அதாம அதில் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட், ஐ மீன் அதை வந்து மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரினா வரையறுன்னு இருக்கும் இல்லைங்களா, டெஃபினிஷன் வரையறுன்னு இருக்கா, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எங்கெல்லாம் எந்தெந்த லெசனில் வரையறுன்னு கொடுத்துருக்காங்களோ அதை தெளிவாக மனப்பாடம் பண்ணிவிடுங்க. ஏன் நான் வந்து அடுத்து இந்த கொஷின் பேப்பர் டிஸ்கஷன்லேயே நான் சொல்கிறேன், வரையறுன்னு இருக்கிறத மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது வேறுபடுத்துக, டி டிஃப்ரென்ஷியேட் டிஸ்டிங்விஷ் இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டு கொடுத்துட்டு அதை வேறுபடுத்துக அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த கொஷின்ஸ் மாதிரி மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது ஏதாவது விதி, பாஸ்கல் விதி, அந்த மாதிரி விதி ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி டைப்பை மிஸ் பண்ணாதீங்க டூ மார்க்கில். அதுக்கு அடுத்தது யூசஸ் கேட்பாங்க இல்லையா, பயன்கள், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஃபைவ் மார்க்கில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்கள், அடுத்தது விவரி, எக்ஸ்பிளைன் கொடுப்பாங்க இல்லையா, விவரி, அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. இது போக நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை படிச்சிங்கனாலே நீங்கள் ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி தாராளமாக வாங்கணும். ஆனால் என்னென்னா மேம் நீங்கள் சொன்னது எல்லாமே நான் தரோவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஷுவாரிட்டி நான் தரேன். இல்லை நான் இதை சிலது படிக்கலை, சிலது இப்படி போயிட்டேன், நான் இதை மிஸ் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரினா ப்ளீஸ் நான் வந்து இதெல்லாம் வந்து கேல்குலேட் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக இருக்கணும். Plus important question two mark, five mark, numerical problems வரும் கண்டிப்பாக டூ மார்க்கில். ஃபோர் மார்க்கில் கெமிஸ்ட்ரி ஏதாவது வேதியியல்லேருந்து ஒரு ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து பேட்டர்ன் வச்சு தான் நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஐம்பது மதிப்பெண் தாராளமாக வாங்கலாம் அப்படின்றது. நீங்கள் அதை மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு நான் மார்க் வாங்கலைன்னும் போது அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம எதெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட் ஒரு ஐடியா வச்சு தான் நம்ம வந்து கொஷின் பேப்பர் டிஸ்கஷன்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ பத்து மதிப்பெண் நமக்கு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகலேருந்து கேட்டிருக்காங்க. ஒன் மார்க்ஸ் வந்து நம்ம மாங்கு மாங்குன்ட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம் டூ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸ்லாம் படிக்க. ஒன் மார்க்குக்கு டைம் டியூரேஷனும் ரொம்ப கம்மி படிக்கிறதுக்கான, அதே மாதிரி தப்பாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் ரொம்ப கம்மி. ஸோ அதை ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? ஒன் மார்க்ஸு தரோவாக படிச்சுக்கோங்க. பத்து ஒன் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க நமக்கு. So ten out of ten இதில் வந்துடும். ஸோ ஃபிஃப்டி மார்க்கில் இது வரைக்கும் நமக்கு வந்து எத்தனை ஒன் மார்க்ஸ் இருக்குது? டென் ஒன் மார்க்ஸ். பத்து மார்க் நான் வாங்கிட்டேன் மேம் இப்போது, ஏன்னா நான் ஒன் மார்க் படிச்சிட்டேன். So ten one marks. அடுத்தது என்னென்ன கேட்டிருக்காங்க நம்ம அடுத்த வியூ பார்ப்போம். ரோமன் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா பகுதி இரண்டு, மிக சுருக்கமான விடையேலி, ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையலி. ஸோ இரண்டு மதிப்பெண் வினா, ஏதாவது ஃபைவ் கொஷினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், சரியான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது ஒன் மார்க்கில் வருதா? கருத்து காரணம், அசர்ஷன் ரீசன். ஸோ ஒரு ஒன் ஒரு டூ மார்க் நமக்கு தெரியும். எத்தனை சொல்லி சொல்லியிருக்காங்க? அஞ்சு வந்து நம்ம எழுதி சொல்லியிருக்காங்க. லெவன்த் ஒன் நம்ம சொல்கிறபடி ஒன் மார்க் படிச்சிருந்தா லெவன்த் ஒன் ஆன்சர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது ச ஃபோர்டீன்த்து பாருங்கள், வேறுபடுத்துக படிக்க சொன்னோமா? ஃபோர்டீன்த் ஒன்று. அடுத்து கார்பன் தே தேதியிடம் என்றால் என்ன இருக்கு இல்லையா? ஃபிஃப்டீன்த்து அது ஒரு த்ரீ கொஷின். நெக்ஸ்ட்டு ஒன் மார்க்கில் படிச்சீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. சிக்ஸ்டீன்த்து படிச்சிடலாம், ஃபோர் கொஷின். சரியா தவறா, தவறெனில் திருத்துக. சரியா தவறா ஒன் மார்க்கு. அதை படிச்சிங்கன்னா ஃபைவ் கொஷின்ஸ் இதிலே கவர் ஆயிடுச்சா? சரிங்களா? ஸோ நம்ம ஒன் மார்க்ஸு ப்ளஸ் என்றால் என்ன, விதி, வரையறு, வேறுபடுத்துக, இந்த மாதிரி படிக்க சொன்னதே நம்ம ஃபைவ் மார்க்ஸ் வந்து அழகாக கவர் பண்ணிட்டோம். இப்போது இதில் ஒரு பத்து மார்க் நமக்கு வந்துருச்சு. அது ஒரு பத்து, இது ஒரு பத்து, இருபது மார்க்கு. அடுத்தது பகுதி மூன்று, சுருக்கமாக விடையளி, ஏதேனும் நான்கு வினாக்களுக்கு விடையளி. ஸோ ஏதாவது ஃபோர் கொஷினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்றுக்கும் நான்கு மதிப்பெண். இது நான்கு மதிப்பெண்ணில் என்னென்னா வரையறு கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆச்சா, அதுக்கு அடுத்தது பயன்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள், நைன்டீன்த்து. நெக்ஸ்ட்டு ஒன் மார்க் படிச்சிருந்தீங்கன்னா பொறுத்துக. ஸோ எயிட்டீன் ஆன்சர் பண்ணலாம், நைன்டீன் ஆன்சர் பண்ணலாம், டுவெண்ட்டி ஒன் ஆன்சர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி டூ என்ன சொல்கிறாங்க? தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக. ஸோ முக்கியத்துவம்ன்றது இம்பார்ட்டன்ஸ் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நாலு கொஷின் தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி இல்லை மேம் நான் அந்த மாதிரிலாம் படிக்கல, பார்த்து பார்த்து படிக்கணுன்ற மாதிரி விட்டுட்டிங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்துட்டு எந்தெந்த கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக தரோவாக பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து ஃபுல்லாக தரோ பண்ணிட்டேன் மேம், ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோ பண்ணிட்டேன் மேம், ஓகே. அந்த நீங்கள் ஆன்சர் எழுதிட்டு வரும்போது ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி நீங்கள் எடுப்பீங்கன்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸு ஃபைவ் கொடுத்துட்டு அதில் எனி ஃபோர் எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பகுதி நான்கு விரிவாக விடையளி. ஏதேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளி. மூணு கொடுத்துட்டு ஏதாவது ரெண்டு எழுத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், two sevens are fourteen. First வந்து அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக. அடுத்தது ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் யாவை, அவற்றின் தன்மைகளை விவரி. மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை. ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். இதுக்கு மீறி சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் எதை ஃபாலோ பண்ணாலும் ப்ளீஸ் நீங்கள் வந்து மார்க் ஸ்கோரிங்க்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ரையாரிட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இதை படிக்கணும், அதுக்கு அடுத்தது இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும் அப்படின்ற மாதிரி. தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் இருக்கிறவங்க அதுக்கு வந்து கிளியராக ப்ரெசன்டேஷன் நீட்டாக கொடுங்க, ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி எடுங்க. அதுக்கு அடுத்தது இல்லை மேம் எனக்கு இல்லை முழு ஆண்டு தேர்வு தான் அப்படின்னா நீங்கள் அதுக்கும் இது ஒரு ரிவிஷனாக இருக்கட்டும். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஒரு லைக்கும் கொடுங்க. Thank you for your support. Thanks for வாட்சிங்.